பயிற்சி அப்படிங்கிறது மனிதர்களுக்கு எப்போதுமே தேவை. சொல்லப்போனால் மனிதனுடைய கடைசி நேரம் வரையும் கூட பயிற்சி தேவை. நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு அப்பப்போ பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜ் வந்த பிறகும் கூட அந்த சமயத்தில் தேவைப்பட்ட அப்பவும் கூட பயிற்சி கொடுக்கறது பழக்கம். இது வந்து அரசு துறையில் அல்லது நம்ம தனியார் துறைகளில் இதை வந்து நம்ம பார்க்க முடியும். அதனால் பயிற்சிங்கிறது எப்போதுமே நமக்கு தேவையான விஷயம். பயிற்சி தான் நம்மளை நாமளே புதுப்பித்து கொள்வதற்கு, நம்முடைய கல்வி அறிவை புதுப்பித்து கொள்வதற்கு, நம்முடைய அனுபவங்களை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வந்து பயிற்சிகள் ரொம்ப முக்கியம். LEARN, UNLEARN, RELEARN அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஏற்கனவே கற்றுக்கொள்கிறது, அதுக்கப்புறம் தேவையில்லாத விஷயங்களை விட்டுறது, மறுபடியும் தேவைப்படக்கூடிய விஷயங்களை புதிதாக கற்றுக்கொள்வது. இதுக்கு தான் வந்து LEARN, UNLEARN AND RELEARN அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போன்ற பயிற்சிகள் நமக்கு வந்து அவசியம். நான் உங்கள் கூட நானும் நம் நண்பர் ஒருத்தரும் கூட சமீபத்தில் மோஜோ ட்ரைனிங், மொபைல் ஜேர்னலிசம் சம்மந்தமாக பயிற்சி போயிருந்தோம். கேரியர் கவுன்சிலிங்க்காக ஒரு செஷன் போயிருந்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்முடைய நண்பர்கள் சில நேரங்களில் என்ன சின்ன பையன் மாரி இன்னும் ட்ரைனிங்லாம் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அது வேறு விஷயம். ஆனால் நமக்கு வந்து பயிற்சிகள் நம்ம நம்மை நாமே புதுப்பித்து கொள்வதற்கு, நம்மை நாமே உற்சாகமாக வைத்துக்கொள்வதற்கு, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு பயிற்சிகள் பயன்படும். இப்போ பாருங்கள், இந்த மூணு பையங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்கலாம். அதில் ஒரு பையன் வந்து அந்த பிளாக் கலர் டிஷர்ட் போட்டிருக்க பையன் இப்போ லீவுக்கு போயிருந்த இடத்துல அங்கே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஒரு ட்ரைனிங் போயிருக்கான் அந்த ஃபுட்பால் சம்மந்தமாக. அவனுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு ஏதாவது கற்றுக்கிட்டுங்கிற அடிப்படையில் அனுப்பியிருக்காங்க. அவன் அதை கற்றுக்கிட்டு வந்ததுனால இங்கே இருக்க அவனுடைய கூட இருக்க நண்பர்களுக்கு அதை நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. எப்போதுமே நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இயற்கையாகவே பிள்ளைங்களுக்கு வரும். அதுலேயும் இந்த மாரி வாத்தியார் ஆகிறதுன்னு சொன்னால் ரொம்பவே பிடிக்கும். தான் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து இயற்கையாக மனிதர்களுக்கு உள்ளது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போயிட்டு வந்த பிறகு இந்த மோஜோன்னு சொல்லி மொபைல் ஜேர்னலிசம் பற்றி ஒரு மூணு இடத்துல இதுவரையும் கிளாஸ் எடுத்திருக்கோம். தேவைப்படுறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கோம். அதே போல் கேரியர் கவுன்சிலிங் கூட எங்களுடைய இடத்துல நம்ம சூளைமேடு ட்ரஸ்ட்டில் செஞ்சோம். ஆக இப்போ அந்த பையன் அந்த தன்னுடைய ட்ரைனிங் எடுத்த விஷயத்தை பற்றி இப்போ சொல்கிறேன், கேளுங்க.
நான் வந்து திருச்சியில் அண்ணா ஸ்டேடியமில் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். இவனுக்கும் அஜ்மலுக்கும் மேட்சுன்னு சொன்னானுங்க. நான் நானும் இங்கே விட அசீமும் வந்து இவனுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்க இருந்தோம். இதில் யார் க ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பென்னு,
ஓஎக்ஸ் கேட்ரேஜ்
ஓஎக்ஸ் பென்னு, கட்ரேஜ் பென்னு. ஆனால் நாங்கள் பெண்ணுக்காக ஆடலை, நாங்கள் ஜெயிக்கணுன்னுக்காக தான் ஆடுறோம். பெண்ணு கூட எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வாங்கிப்போம். ஆனால் நாங்கள் ஜெயிக்கணுன்னுக்காக தான் விளாட்றோம். இருபது நாள் தான் ட்ரைனிங் எடுத்தோம் அண்ணா ஸ்டேடியமில்.
எனக்கு கிரிக்கெட்னா ஓவராக இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
நானும் கோச்சிங்லாம் போகிறேன். எனக்கும் விளையாட தெரியும். ஆனால் எனக்கு ஃபுட்பால் மட்டும் கொஞ்சம் வராது. அதனால தான் எனக்கு இப்போ ட்ரைனிங்.